ஆம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது எப்படி வீடியோவிலிருந்து நமக்கு தேவையான ஃபோட்டோஸ்களை வேறையாக பெற்றுக்கொள்கிறது சம்மந்தமாக. இதற்கு நம்ம பாவிக்க போகிற பிளேயர் வந்து அதாவது வீடியோ ப்ளே பண்ண போகிற பிளேயர் விஎல்சி மீடியா பிளேயர். அதை நம்ம வீடியோ லேண்ட் டாட் O R G எனும் தளத்திற்கு செல்வதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ பெறப்பட வேண்டிய தேவையான வீடியோவை ப்ளே செய்க. அப்படி ப்ளே ஆகும் பொழுது உங்களுக்கு தேவையான இடத்து இடத்தில் உமது வீடியோ புஷ் செய்து நிறுத்திவிட்டு உமது வீடியோ மேல் ரைட் கிளிக் அழுத்துவதன் மூலம் வீடியோ ஆப்ஷனில் காணப்படும் டேக் ஸ்னாப்ஷாட் என்பதை கிளிக் செய்யவும். அத்துடன் நமக்கு தேவையான ஃபோட்டோ வேறாக எடுக்கப்படும். இஃபோட்டோவை நமக்கு பிக்சர் ஃபோல்டரின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இலகுவான வழி நமக்கு தேவையான ஃபோட்டோஸ்களை வீடியோவிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு. ஓகே, நன்றி.